அண்மையில் செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் சென்றலங்கார செண்பகமன்னார் ஜீயர் சுவாமிகளின் முன்னிலையில் சிங்கையில் ஒரு நாள் திருப்பதி என்கிற பெயரில் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாண உற்சவம் மிக கோலாகலமாக நிகழ்ந்தது. இதில் தமிழக பாஜக ஆன்மீக பிரிவு மாநில தலைவரும் பிரபல ஜோதிட வல்லுநருமான யதார்த்த ஜோதிடர் ஷெல்வி உட்பட திரளான ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வாருங்கள், இந்த சுவாமி திருக்கல்யாண நிகழ்ச்சியை கண்டுகளித்து நாமும் பேரின்பம் பெறுவோம். அன்பு, அறிவு, வல்லமை ஆகிய மூன்றையும் ஆன்மீக அன்பர்களுக்கு அருளும் சுப நேரம்தான் தெய்வங்களின் திருக்கல்யாண நிகழ்ச்சி. திருக்கல்யாண உற்சவம் என்பது தெய்வங்களுக்கு நடத்தப்பெறும் திருமண விழாவாகும். திருமண வரம் வேண்டியும் இல்லற வாழ்வு சிறக்கவும் இந்த உற்சவத்தை ஆன்மீக அன்பர்கள் நிகழ்த்துகின்றனர். இது சைவ வைணவ மற்றும் முருகப்பெருமான் கோவில்கள் உட்பட அனைத்து கோவில்களிலும் நிகழ்த்தப்பெறுகிறது. இறைவனுக்கும் இறைவிக்கும் திருமணம் செய்து வைப்பது போல் இந்த உற்சவம் நிகழ்த்தப்பெறுகிறது. திருமண தடைகள் நீங்கவும் இல்லற வாழ்வில் நற்பலன்கள் கிடைக்கவும் இந்த உற்சவத்தில் பங்கேற்கின்றனர். திருக்கல்யாண உற்சவம் தெய்வங்களின் திருமணத்தை நினைவு கூறும் வகையில் நடத்தப்படுகிறது. இது தெய்வங்களின் அருள் பெறவும் நல்லிணக்கத்தை கொண்டுவரவும் ஒரு வழியாக கருதப்படுகிறது. மிக முக்கியமாக பக்தர்கள் கொண்டாடி மகிழும் நிகழ்ச்சியாக திருக்கல்யாணம் அமைந்துள்ளது. திருக்கல்யாண உற்சவம் தெய்வங்களுக்கும் பக்தர்களுக்கும் இடையே உள்ள உறவை வலுப்படுத்துவதாகவும் நல்லாசி பெற உதவுவதாகவும் நம்பப்படுகிறது. கடவுள் மங்களம் நிறைந்தவராக இருப்பதால் ஆண்டுதோறும் திருக்கல்யாணம் நடத்தப்படுகிறது. கல்யாணம் லோக கல்யாணம் என்கிறது சாஸ்திரம். இல்லறம் என்னும் குடும்ப வாழ்வில் ஈடுபட்டு அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்பதே திருக்கல்யாணம் நடத்துவதன் நோக்கமாகும். திருக்கல்யாண நிகழ்ச்சி உலக நன்மைக்கான நம்பிக்கையை ஏற்படுத்துவதாகவும் குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சியையும் நல்லறத்தையும் ஊக்குவிப்பதாக அமைந்துள்ளது. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு தம்மை விட்டு பிரிந்து சென்றுவிட்ட மகாலட்சுமியை தேடி ஸ்ரீனிவாசன் என்கிற பெயரில் பூலோகம் வந்தபோது ஆகாசராஜன் என்ற மன்னரின் மகளாக பத்மாவதி என்கிற பெயரில் பிறந்திருந்த பத்மாவதியை திருமணம் செய்து கொண்டார்.
நாராயணவனம் என்கிற இடத்தில் பத்மாவதி ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாணம் நடந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. நாராயணவனத்தில் பெருமாள் மணமகன் அலங்காரத்திலும் தாயார் மணமகள் அலங்காரத்திலும் அருள் பாலிக்கின்றனர். திருமண தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் ஸ்ரீனிவாச பெருமாள் பத்மாவதி தாயார் திருமண கோலத்தையோ திருக்கல்யாணத்தையோ தரிசனம் செய்தால் திருமண தடை நீங்கும் என்பது நம்பிக்கை. இதனால்தான் பல ஊர்களிலும் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு கோலாகலமாக திருக்கல்யாணம் நடத்துகின்றனர். அந்த வகையில் சிங்கப்பெருமாள் கோவில் நகரில் ஆன்மீக அன்பர்கள் நலனுக்காக சிங்கையில் ஒரு நாள் திருப்பதி உற்சவம் வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. திருக்கல்யாணத்திற்காக ஸ்ரீதேவி பூதேவியரும் ஸ்ரீனிவாச பெருமாளும் மணமகள் மணமகன் போல் அலங்கரிக்கப்பட்டிருந்தனர். அதையடுத்து திருமணச் சடங்குகள் தொடங்கப்பட்டன. முதலில் சுப்ரபாரத சேவையுடன் திருக்கல்யாண உற்சவம் களை கட்டத் தொடங்கியதும் மணமக்கள் மாலை மாற்றிக்கொள்ளும் நிகழ்ச்சியான தோமாலை சேவை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திவ்யானுக்கிரக ஹோமம் தொடங்கப்பட்டது. அதன்பின் சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெற்றது. ஹோமம் நிறைவுற்ற நிலையில் பூர்ணாகூதி சடங்கு செய்யப்பட்டது. ஹோமத்தின் பலன்கள் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டதும் திருக்கல்யாணத்தில் பங்கேற்ற ஆன்மீக அன்பர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. பிரசாதம் வழங்கி முடிந்ததும் அக்னி வசந்த உற்சவம் நடத்தப்பட்டது. இதன் பிறகு ஆன்மீக அன்பர்களின் மனதை திருக்கல்யாண உற்சவத்தின் பால் ஈர்க்கும் வண்ணம் நடத்தப்பட்ட இன்னிசை கச்சேரி மனதை கவர்ந்தது. பக்தர்கள் வெகு ஆவலோடு எதிர்பார்த்திருந்த திருக்கல்யாணம் நடைபெறும் நேரம் வந்தது. பெருமாளும் தாயாரும் மாலை மாற்றும் நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து முதலில் ஸ்ரீதேவி தாயாருக்கும் அடுத்து பூதேவி தாயாருக்கும் தாலி கட்டினார் ஸ்ரீனிவாச பெருமாள். அப்போது மணமக்களை அர்ச்சகர் பெருமக்களும் ஆன்மீக அன்பர்களும் அட்சதை தூவி வாழ்த்தி மகிழ்ந்தனர். திருக்கல்யாணத்தில் பங்கேற்று பேரானந்தம் கொண்டனர்.